75. இந்த வண்டி நம்பரை பார்க்கும்போது எனக்கு அந்த வண்டி ஞாபகம் வந்துச்சு.
போலீஸ்காரங்க ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கெல்லாம் சும்மா சண்டை போட்டுட்ருக்காங்க. எல்லா வண்டியும் பிடிச்சி 20 20 ரூபா வசூல் பண்ணிட்டுருக்காங்க.
இப்போ கம்பெனிக்கு போகிறதுக்குள்ள ஓரளவுக்கு நல்லா காஞ்சிரும். நம்மளுக்கு அங்கே போன உடனே லோடு ஏற்றுற மாதிரி இருக்கும். அப்புறம் கிட்ட போய்ட்டு சர்வீஸ் பண்ணோம்னா. வணக்கம் மக்களே, நம்ம குஜராத்தில் லோடு இறக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. நம்ம நேற்றே வந்துட்டோம். நேற்று சாயங்காலம் ஒரு 5 மணி அந்த டைமில் அது பில்லு கொடுத்து என்ட்ரி பண்ணோம். நாளைக்கு தான் இறக்குறது அப்படின்னு சொல்லிட்டா. எப்படி சொல்லுவீங்கன்னா ஃபோன் பண்ணுவீங்களான்னு கேட்டது, இல்லை உங்களுக்கு எங்கள் ஃபோன் நம்பருக்கு மெசேஜ் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். சரி, அப்படியே படுத்துட்டோம். காலைல 6:45 என்னமோ எந்திரிச்சேன். எந்திரிச்ச உடனே செல்லு தான் பார்த்தேன். கரெக்டாக மெசேஜ் 6:38க்கு வந்துட்டு இருந்தது. இப்போ டைம் 7:15 ஆகுது. அப்படியே போய் டீ குடிச்சிட்டு வந்து தார்ப்பை கயிறெலாம் மடித்தாச்சு. பில்லு கேட்டதுக்கு வண்டியாண்ட போய் வெயிட் பண்ணுங்கள், பில்லு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். அந்த வழியாக தான் நம்ம போகணும். தார்ப்பையெல்லாம் முடிச்சாச்சு. இதெல்லாம் நம்ம கூட ஏற்றுனது தான். ஆனால் நாம் நேற்று சாயங்காலம் வந்துட்டு இவங்க எவ்வளோ நேரத்துக்கு வந்தாங்கன்றது தெரியல. இப்போ தான் பார்த்தோம். பயங்கரமான குளிருங்க. போய் அந்த கடையில் டீ குடிச்சிட்டு அப்படியே வந்து நிற்கிறோம். இப்போ அவ்வளோதான். தார்ப்பை இது பில் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா உள்ளே போகணும். உள்ளே போய்ட்டு ஒரு ஆள் தான் போகணும், ஒரு ஆள் வெளியவே இருக்கணும். நான் தான் உள்ளே போக போகிறேன். லோடு இறக்கிட்டு நம்ம வந்துட்டோம். உள்ளேருந்து வெளியெல்லாம் வந்துட்டு வாட்டர் சர்வீஸ் பண்ணணும். தொட்டிக்கு மட்டும் வாட்டர் சர்வீஸ் பண்ணுறதுக்காக பார்த்தோம். இங்கே வந்து ஏற்கனவே ஒரு வண்டி நிற்கிது, காரு சர்வீஸ் பண்ணிட்டுருக்காங்க. எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. நமக்கு லோடு சொல்லிட்டாங்க. நம்ம போய் இங்கத்துலேருந்து ஒரு 20-30 கிலோமீட்டர் தாண்டி போய் லோடு ஏற்றணும். இதில் உள்ளே தான் சர்வீஸ் பண்ணணும். பாடிக்கு மட்டும் தான் சர்வீஸ் பண்ண போகிறோம். ஃபுல்லெல்லாம் இல்லை, சி உள்ளே மட்டும்தான், வெளியெல்லாம் கிடையாது. எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. மாப்பிள்ளை போயிருக்காங்க கேட்டு வரதுக்கு. ஆ ஆ சார், இந்த வாட்டர் சர்வீஸில் பாவம் அவங்களுக்கு ப்ரெஷர் கம்மியாக இருந்துட்டு ரொம்ப சிரமப்பட்டு தான் அடிச்சிட்ருக்காங்க. ரொம்ப பாருங்கள், வண்டி வந்து ஆயிடுச்சு 1 மணி நேரம். வேறு வாட்டர் சர்வீஸ் எங்கேன்னு தெரியல எனக்கு. தெரிஞ்சுதான் அங்கே போயிருப்பேன். அதுவும் இல்லாமல் இங்கே வாட்டர் சர்வீஸ் பண்ணால் தான் நம்ம கம்பெனிக்கு போகிறதுக்குள்ள ஓரளவுக்கு நல்லா காஞ்சிரும். நம்மளுக்கு அங்கே போன உடனே லோடு ஏற்றுற மாதிரி இருக்கும். அப்புறம் கிட்ட போய்ட்டு சர்வீஸ் பண்ணோம்னா காயலைன்னு சொல்லிட்டு அதுக்கு வேறு எதுனா பேசுவாங்க கம்பெனியில். அதனால தான் முடிஞ்ச வரலையுமே அட்ஜஸ்ட் பண்ணி 1க்கு 2 டைம்னா கூட அடித்து தராங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் அடிச்சிட்ருக்கேன். பாடி மட்டும்தான் அடிக்கிறது.
வாட்டர் சர்வீஸ்க்கு விட்டாச்சு. அது ஏதோ பைப் ஏதோ ஆகிட்டு இருக்குது, அதனால் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வண்டி இருக்குது பார்த்தீங்களா, குஜராத் வண்டி. இந்த வண்டியுடைய நம்பர், இதுக்கு முன்னாடி நான் ஓடிட்டு இருந்த வண்டியோட நம்பரு 8775. இந்த நம்பரில் வண்டி ஓடிட்டு இருந்தேன். அதில் தான் நானும் கருமலையும் ஓடிட்டு இருந்தோம் ஆரம்பத்தில். அதில் ஓடிட்டு இருக்கும்போது தான் எங்களுக்கு டீசல் திருடு போனது. அந்த வண்டியினுடைய நம்பரும் இதே தான், 8775. இந்த வண்டி நம்பரை பார்க்கும்போது எனக்கு அந்த வண்டி ஞாபகம் வந்துச்சு. அதை உங்ககிட்ட சொன்னேன். எவ்வளோ நேரத்துக்கு பண்ணுறாங்கன்னு தெரியல. சர்வீஸ் பண்ணிட்டா எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். அதுக்குள்ளே தொட்டி இருக்குது, அந்த இடத்துல குளிச்சிட்ருக்காங்க. அப்படியே பாத்திரம்லாம் கழுவிட்டு எல்லாம் வண்டியில் உள்ளெல்லாம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் ஊற்றிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். இங்கே பாத்திரம் கழுவிட்டா அங்கே நம்ம லோடு ஏற்றுற இடத்துல கூட டைம் பார்த்து சமைச்சிடலாம் இல்லைங்களா. காயெல்லாம் எதுவும் இல்லை, வாங்கணும், பார்க்கலாம் வழியில். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றுறதுக்கு விட்டாச்சு. நம்ம கம்பெனியில் வந்து லோடு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. கம்பெனிக்கு நாங்கள் எப்போ வந்துட்டோம். இப்போ மணி 5 மணிக்கு லோடு ஏற்ற ஆரம்பிச்சிருக்காங்க.
ஒரு பக்கெட்டில் தண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். கண்ணாடி பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு கழுவணும். நான் அந்த பவுடர்லாம் அப்படியே ஃபுல்லாக டஸ்ட்டு உட்காந்துருக்கு கண்ணாடியில். இந்தா. நல்லா ஷாம்பு போட்டு.
போதும் போதும்.
போதுமா? அந்த வண்டி ஓப்பனில் இருக்குதா பாரு, அந்த பக்கம் வந்துட போகுது. ஓகேவா? கண்ணாடி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஃபுல்லாக ஏகப்பட்ட டஸ்ட்டுங்க. குளிர் எப்படியோ ஸ்டார்ட் ஆயிருச்சு. சொட்டர் எடுத்துட்டா வராமல் வந்தது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுங்களா? எப்பயுமே எடுத்துகிட்டு வந்துடுவேன், இந்த ட்ரிப்பு தான் மறந்துட்டு வந்துட்டேன். அப்பா கீழே வந்துடும் போது.
இல்லை,
எங்க அந்த பரோட்டா பிக்
அது இன்னும் கொஞ்சம் ஈரம் இல்லை, அதில்
ஈரம் இல்லை அதில், அப்படியே கண்ணாடியில் போய் ஒட்டிக்கும். இது கழுவாம போனோம்னா கொஞ்சம் கூட தெரியாது மாப்பிள்ள.
ஐயோ
வா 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 வா. உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொட்டர் இருக்குது. டியூட்டி மாற்றும் போது கழட்டி கொடுத்துட்டு போகிறது.
இன்னும் அந்த பாலைவனத்துக்கு ஓரமாக போனால் தான் மாப்பிள்ள இன்னும் குளிர் ஜாஸ்தி.
ஆமாம், அங்கெல்லாம் ஜாஸ்தி.
ஒரு வாட்டி போய் மாட்டிக்கிட்டு விடிய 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 நெருப்பு கொளுத்திட்டு உக்காந்துருந்தேன்.
ஒரு வாட்டியா?
அந்த இந்த டவர் ஆங்கிள் ஏற்றிட்டு போனல,
ராதன்பூர்.
ஆஹா, அது அந்த தங்கக்கோட்டை இருக்குதே, என்ன ஊர் அது? ஜெய்சல்மீர்.
ஜெய்சல்மீரா?
ஜெய்சல்மீர் போனது. என்னது தங்கக்கோட்டை கூட இல்லை, ஜெய்சல்மீர் வந்து ப்ளூ நகரமாக ஏதோ சொல்லுவாங்களே, நீல நீல நகரமும் ஏதோ ஒன்று. அது
பிங்க் சிட்டி வந்து ஜெய்ப்பூர்.
பிங்க் சிட்டியா? அதுக்கே வேற ஏதாவது சொல்லுவாங்க மாப்பிள்ள அதுக்கும்.
இல்லை, அது கோட்டை தாங்கிறது. ஜெய்சல்மீர்ல கோட்டை தான்.
அதான் தங்கக்கோட்டை ஏதோ சொல்லுவாங்க. அது அடிக்கிற தண்ணி
இது நவுந்துற நவுந்துறப்பா.
எல்லாம் ஜில் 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 ஜில்னு ஆகும்.
ஜில் ஜில் ஜிகா ஆயிரும். டேய் டேய் டேய், இங்கெல்லாம் போகுதுடா.
இப்போ பளிச்சுன்னு ஆயிடுச்சு.
வா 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 வா.
அதுக்கு அடிச்சிட்டு வா தண்ணியே.
மாப்பிள.
சொல்லு மாப்பிள்ள.
கிளம்புவோமா?
போகலாம், ரைட்.
கண்ணாடி கழுவியாச்சு.
ம்.
ஜம்முன்னு கிளம்புவோம்.
அவ்வளோதான், விட்டு போகலாம்.
லோடு ஏற்றிட்டு கிளம்பியாச்சு மக்களே.
இருந்து எவ்வளோ தூரம் டோல்கேட்டு?
டோல்கேட்டு இங்கேருந்து டோல்கேட் இல்லை, சாமகளி டோல்கேட் வந்து வரும் மாப்பிள, 50 கிலோமீட்டர் மேலே வரும்னு நினைக்கிறேன்.
சாமகளி. 50 கிலோமீட்டரா?
ஆமாம் ஆமாம், போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான் விட்டு. இப்போதான் கண்ணாடியே பளிச்சுன்னு தெரியுது.
கண்ணாடி, ஆமாம் மாப்பிள, கண்ணாடி கழுவி தொடச்சிட்டாதான். இல்லை, அந்த ரோட்ல ஓட்ட முடியாதுல, புழுதி ஜாஸ்தி.
புழுதி ஜாஸ்தியாக, அது இல்லாமல் அந்த பவுட்ரு பிசு பிசுன்னு பிடிச்சிக்குது அந்த பனி ஈரத்துக்கு.
ஆமா ஆமா.
ஃபுல்லாக மணல் தான், லெஃப்ட்டு ரைட்டு எல்லாம்.
நம்ம இப்போது மகாராஷ்டிரா யாவலா ஷிரடிக்கு முன்னாடி அந்த இடத்துல இருக்கோம். இந்த இடத்துல போலீஸ்காரங்க ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கெல்லாம் சும்மா சண்டை போட்டுட்ருக்காங்க. எல்லா வண்டியும் பிடிச்சி 20 20 ரூபா வசூல் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே யாவலாவில். என்ன பண்ணுறது? நம்ம ஷிரடிக்கு முன்னாடி இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகுதுங்க. நான் இப்போ தான் டியூட்டி மாற்றிருக்கோம். அதனால் மாப்பிள்ளை ஓட்டிகிட்டு வந்தோம். அப்படியே இப்போ தான் நம்ம டியூட்டி மாற்றிருக்கோம். அப்படியே வாங்க, போக போக பார்த்துக்கிட்டே போவோம்.
நம்ம ஷிரடி வந்தாச்சு. இது பாருங்க, பேரிகார்டை வச்சுட்டு போலீஸ்காரங்க ஷிரடி ஊருக்குள்ளே வரதுக்கு கூட நைட்டு மணி 3 மணி ஆகுது விடிய காலையில். எவ்வளோ நேரத்துக்கும் காசு வாங்கிட்டு தான் உள்ளே விட்றாங்க. எல்லாம் பைபாஸில் சுற்றிக்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் இப்போ 100 ரூபா கொடுத்துட்டு தான் பைபாஸில் வந்துட்டுருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள், நைட் நேரத்தில் மகாராஷ்டிராவில் ஓட்டுறதே கொஞ்சம் டேஞ்சர் தான். இவனுங்களுக்கு 100 ரூபா கொடுத்துட்டு ஷிரடி சிட்டிக்குள்ளே ஊருக்குள்ளே வர்றது பெஸ்ட்டுங்களா, இல்லை பைபாஸ்லேயே போயிட்டு வந்துடலாமா? நீங்கள் இந்த இடத்துல இருந்திருந்தா என்ன பண்ணுவீங்க? எது பெஸ்ட்டு? அதை நீங்கள் கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.